ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. சற்றுமுன் வெளியான ஒரு அறிவிப்பு. பள்ளிகள், கல்லூரிகள் ஆகஸ்ட் ஏழாம் தேதி விடுமுறை, அதாவது நாளைக்கு ஆஹ், விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த மாவட்டத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டத்துக்கு ஆகஸ்ட் ஏழாம் தேதி உள்ளூர் விடுமுறையாக அறிவித்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலின் ஆடிப்பூர தேரோட்டம் வந்து அ, நாளைக்கு நடக்குது. அதனால் அன்னி நாளைக்கு வந்து உள்ளூர் விடுமுறையாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து ஸ்கூல், காலேஜஸ், அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸஸ், இது எல்லாமே வந்து நாளைக்கு செயல்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு லீவ் விட்டதால் அந்த லீவை ஈடு கட்டக்கூடிய விதமாக ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி வந்து ம், வேலை நாளாக வந்து கருதப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் பதினேழு சனிக்கிழமை வந்து ஒர்க்கிங் டேவாக வந்து விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் தெரிவிச்சிருக்காரு. ஸோ ஏழாம் தேதி நாளைக்கு லீவு. அண்ட் அதுக்கு பதில் பதினேழாம் தேதி சனிக்கிழமை ஸ்கூல் அண்ட் காலேஜஸ், ஆஃபீஸ் எல்லாமே. Thank you.